சிலர் சொல்லுகிறார்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கழுதையில தானே அவர் பயணம் பண்ணாரு. எதுல பயணம் பண்ணாரு? கழுதையில தான் அவர் வந்து பயணம் செய்தார், கழுதையில தான் அவர் ஏறி போனாரு. இது தரித்திரம் தானே? இது தரித்திரம் இல்லையா? இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேட்கிறார்கள். இயேசு கிறிஸ்து கழுதையில போனாராம், கழுதையில பயணம் செஞ்சாராம், அதனால அவர் எதுல தான் வாழ்ந்தாராம்? தரித்திரத்துல வாழ்ந்தாராம். இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அருமையானவர்களை கவனியுங்கள், இது முற்றிலும் தவறு. எது தவறு? இயேசு கிறிஸ்து தரித்திரத்துல வாழ்ந்தார் என்பது தவறு. அவர் கழுதையில ஏறி போனார்ன்றதை நான் ஒத்துக்கிறேன். அவர் கழுதையில ஏறி போனார்ன்றதை நான் ஒத்துக்கிறேன், அது உண்மைதான், சரிதான், இல்லைன்னா யாரும் மறுத்து பேசல. ஆனா அவர் தரித்திரத்துல வாழ்ந்தார் என்பது தவறு. ஏன் என்று சொன்னால், அந்த நாட்கள்ல ஒரு சிறந்த வாகனம் எது தெரியுமா? அன்னைக்கு இருந்த வாகனங்கள்ல சிறந்த வாகனம் எது தெரியுமா? கழுதை தான் சிறந்த வாகனம். இன்றைக்கு நாம் விஞ்ஞான முன்னேற்றம் அடைந்த காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினால அதை எண்ணி பார்க்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ச்சே, கழுதையில ஏறி போனாங்களா, கழுதையில போய் ஏறி போறது அப்படின்னு இன்னைக்கு அதை யோசித்து பார்க்கும்போது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்குது, அருவருப்பு மாதிரி தெரியுது. ஆனா அன்னைக்குள்ள காலகட்டத்தில் மின்சாரமே இல்லாத காலம், மாட்டு வண்டி இல்லாத காலம், பஸ்ஸே இல்லை, சைக்கிளே இல்லை, எல்லாம் இருக்கிறீங்களா? அந்த நாட்கள்ல கழுதை என்பது சிறந்த ஒரு வாகனமாய் இருந்தது. எல்லாம் இருக்கிறீங்களா? அது மாத்திரமல்ல, அந்த காலத்துல யார் அதிகமான கழுதைகளை வீட்டுல வச்சிருக்கிறாங்களோ அவங்க தான் பெரிய கோடீஸ்வரன். உங்களுக்கு தெரியுமா? ஆபிரகாம் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானா இருந்தான். அவனுக்கு ஆடு மாடுகளும் ஒட்டகங்களும் கழுதைகளும் இருந்தது. யோபு அவனுக்கு எவ்வளவு கழுதை இருந்துச்சான்? வாசிச்சிருக்கீங்களா? எத்தனை கழுதுங்க இருந்துச்சு? பயணம் பண்றதுக்கு கழுதை. எலிசா எலியா காலத்துல கழுதையில பிரயாணம் பண்றாங்க. அந்த குழந்தையை பெற்றெடுத்த பெண்ணு, குழந்தை மரிச்சு போச்சு, குழந்தையை தூக்கிக்கிட்டு கழுதை மேல வச்சுட்டு என்ன செய்யற, பயணம் பண்ணி போறா. சேணம் கட்டி, கழுதையில சேணம் கட்டி போறாங்க. சாப்பாட்டுக்கு போடலாம், தண்ணி கண்ணெல்லாம் தூக்கிக்கிட்டு எடுத்துட்டு போறாங்க. ஒரு வீட்டுல ஒரு கழுது இருந்தாவே, ஐயோ அப்போ கழுது வச்சிருக்காங்கடா. ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்க, நடந்தெல்லாம் போக மாட்டாங்க, எதுல போவாங்க, ஆன்னு பார்ப்பாங்க. அதுல ரெண்டு கழுதை வச்சிருந்தா கண்ணெல்லாம் வெளியில வந்துடும். இதுல 10 15 கழுதை வச்சிருச்சுன்னா மயக்கமே என்ன செஞ்சிடும்? ஏய் பெரிய கோடீஸ்வரியா, பெரிய ஆளியா. சில ஆட்கள் சொல்றாங்க, கழுதையை கட்டி தான் உழுதாங்களா அந்த காலத்துல, மாட்டுக்கு பதிலா கழுதை உழுகுமா, உன்னால உழுகுமா பாருங்க. எத்தனை கழுதை இருக்குதோ அவ்வளவு வசதியான ஆள் அவரு.
எல்லாம் இருக்கிறீங்களா? அதனால இயேசு கிறிஸ்து கழுதையில ஏறி போனாரு, அதை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா இயேசு கிறிஸ்து அப்ப தரித்திரத்துல வாழ்ந்தாருன்னு சொல்லக்கூடாது. நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா ஹீரோ ஹோண்டால போயிருப்பாரு, ஹோண்டா ஆக்டிவால போயிருப்பாருங்க அவரு. அந்த 12 சீசர்களுக்கு 12 புல்லட் வாங்கி கொடுத்திருப்பாரு. இன்னைக்கு அவர் இருந்திருந்தாரு, இன்னைக்கு பிறந்து வந்திருந்தாருன்னா 12 சீசர்களுக்கு என்ன வாங்கி கொடுத்திருப்பாரு? ஆள் பேதிருக்கிறதுல ஆளுக்கு ஒரு புல்லட்டை வாங்கிட்டு என்ன செய்வாங்க, நல்லா ஜம்முன்னு ஊழியத்துக்கு போயிருந்திருப்பாங்க. அது அந்த காலகட்டம். அதனால கழுதை தான் இருந்துச்சு. அந்த கழுதை என்ன செஞ்சார்? ஏறி போனாரு. எல்லாம் இருக்கிறீங்களா? அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து புதிய வாகனத்திலே பயணம் செய்தார் என்று சத்திய வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எதுல பயணம் செஞ்சாரு? சில ஆட்களை பாருங்க, அடுத்தவங்க வண்டி வாங்கி ஓட்ட மாட்டாங்க, பிடிக்காது. நான் சொந்த வண்டி வாங்குவேன், அதுல நான் போவேன். அந்த மாதிரி கேஸ். நான் யார்கிட்ட ஓசி வண்டி வாங்கி ஓட்டுறதுக்கு எனக்கு பிடிக்காது. பழகுனா கூட என் சொந்த வண்டியை நான் வாங்கி பழகிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிற ஆள். அதனால சொந்த வண்டி வாங்குற வரைக்கும் யார்ட்டையும் வாங்குறதே வாங்கவே மாட்டேன். பிடிங்க சார் ஓட்டிட்டு போங்க, இல்லை வேணாம், நான் நடந்து கூட போய்க்கிறேன், பஸ்ஸில் போய்க்கிறேன். நான் சொந்த வண்டி வாங்குறப்ப என்ன செஞ்சுக்கிறேன், நான் போய்க்கிறேன் நினச்சிட்டு இருந்தேன் பாருங்க. அப்போ சொந்த வண்டி வாங்க போகிறத ஓட்டணும். எல்லாம் இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து புதிய வாகனத்திலே புதிய வண்டியில் என்ன செஞ்சாரு? அவர் பிரயாணம் பண்ணினார். வாசிப்போம் மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 1வது வசனம் 2வது வசனம். அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒலிவ மலைக்கு அருகான பெத்பகே பெத்தானியா என்னும் ஊர்களுக்கு வந்தபோது அவர் தம்முடைய சீசரில் 2 பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷர் ஒருவரும் ஒரு காலமும் ஏறிராத பயணம் செய்திராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். அதை அவிழ்த்து கொண்டு மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன்.
வாருங்கள்.
ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்துக்கு அனுப்பி விடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். போங்க அந்த கிராமத்துக்கு நேரா, அங்க கழுதை கட்டி கிடக்கும், அங்க கழுதை கட்டி கிடக்கும். ஒருவனும் ஒரு காலமும் ஏறிராத பயணம் செய்திராத புதிய கழுதை, புதிய வண்டி, புதிய வாகனம், அதை அவிழ்த்து கொண்டு வாங்க. யாராவது கேட்டா யாருக்கு வேணும்? ஆண்டவருக்கு வேணும் சொல்லுங்க, விட்டுருவாங்க. அப்ப அரிமத்தியா ஊரான யோசேப்பை போல, அந்த மேல் வீட்டு அறையை திறந்து கொடுத்த அந்த சீசனை போல, இந்த புது வாகனத்தையும் ஏதோ ஆண்டவருடைய சீசன் நிச்சயமா என்ன செஞ்சிருக்கணும், கொடுத்திருக்க. ஏன்னா ஆண்டவருக்கு வேண்டும்னு சொன்ன உடனே விட்டுறான் இல்லையா? அப்ப தெரியுது இவன் யாரு, ஆண்டவரை பின்பற்றுகிறவன், ஆண்டவரை விசுவாசிக்கிறவன். அதனால தான் ஆண்டவருக்கு வேணும்னு சொன்ன என்ன செஞ்சுட்டான், கொடுத்துட்டான்.
தம்பி நேரா அந்த கிராமத்துக்கு போங்க. அந்த கிராமத்துல ஒரு கிழட்டு கழுதை கட்டி கிடக்கும். என்ன கழுதை? ஒரு கிழட்டு கழுதை கட்டி கிடக்கும். அதுல ஏற்கனவே 1000 பேர் ஏறி போய் அது இப்பைக்கே நேத்த உயிருக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இழுத்துக்கிட்டு இருக்கோம். அதை பைய பைய இழுத்துட்டு வாங்கப்பா. அதுல நான் ஏறி அப்படி மெல்ல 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 எப்படியாவது எருசலேமுக்கு போய் சேர்ந்துருவோம். எங்க போய் சேர்ந்துருவோம்? எருசலேமுக்கு போய் சேர்ந்துருவோம். போய் கூட்டிட்டு வாங்கப்பா. நம்ம எல்லாம் தாழ்மையா இருக்க வேணாமா? நம்ம எல்லாம் தரித்திரத்துல வாழ வேணாமா? நம்ம எல்லாம் ஏழ்மையில வாழ வேணாமா? ஏழ்மைதான் மேன்மையான அனுபவம், அது நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் சீசர்களே. அப்படிலாம் சொல்லி போய் ஒரு கிழட்டு கழுதை இழுத்துட்டு வாங்கப்பா அப்படிலாம் சொல்லல. எங்கு ஆமென், நல்ல வாலிப கழுதை, அதுவும் புது கழுதை, ஒருத்தன் கூட இது வரைக்கும் ஏறி சவாரியே பண்ணல, பயணமே செய்யல. அப்படிப்பட்ட புது கழுதையில, புது வாகனத்துல, புது வண்டியில யாரு பயணம் செஞ்சா? இயேசு கிறிஸ்து பயணம் செய்தார். எனவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வாழ்ந்த போது அவர் செல்வ செழிப்பாகத்தான் வாழ்ந்தார். அவர் தரித்திரத்தில் என்ன செய்யவில்லை, வாழவில்லை என்பது நமக்கு திட்டமும் தெளிவுமாக விளங்குகிறது. ஆமென். எத்தனை கிளியர் ஆயிருச்சு? இதெல்லாம் விளங்குனாதான் நீங்க இதெல்லாம் என்ன செய்வீங்க, விசுவாசிக்க ஆரம்பிப்பீங்க. அதனால தான் இவ்வளவு தெளிவா, மெதுவா, நிதானமா இதை எடுத்து உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறேன்.